டேய் ஜேம்ஸு, நம்ம கரஸ்பாண்டன்ஸ் மேம் வீட்ல மாங்காய் நிறைய காய்ச்சி தொங்குதுடா. வாடா, யாருக்கும் தெரியாம போய் ஆட்டையை போட்டுட்டு வந்துடலாம். ஆஹா, மாங்காவா? நீ நிஜமாவா சொல்ற?
வாய பொளக்காத ஜேம்ஸ், நீ அங்க போய் மாட்டிக்கிட்டனா என்ன பண்ணுவ? திருடுறது நல்ல விஷயமே கிடையாது.
ஆமா மைக்கிள், ஒருவேளை கரஸ்பாண்டன்ஸ் மேம் நம்மள பார்த்துட்டா என்ன பண்றது? அடே முட்டாள், ஆட்டைய போடுறதுனா என்னன்னு நினைச்சிட்டு இருக்க? கரஸ்பாண்டன்ஸ் மேம் பாக்குற மாதிரியா திருடுவாங்க? அந்த மேமுக்கே தெரியாம சுட்டுட்டு தான் வரணும். அது மட்டும் இல்லாம இப்பதான் லஞ்ச் ஹவரே முடிஞ்சிருக்கு. இந்த நேரத்துல நம்ம கரஸ்பாண்டன்ஸ் மேம் பிரின்சிபல் ரூம்ல உட்காந்து அரட்டை தான் அடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்துல யாராலையும் நம்மள பார்க்கவே முடியாது. இதுதான் கரெக்டான சான்ஸ். வா, நம்ம போய் நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம்.
வேண்டாம் ஜேம்ஸ், நீ மைக்கேலோட பேச்ச கேட்டு மாட்டிக்காத.
அட போ ஜெஸ்ஸி, நான் என்ன பேங்கையா கொள்ளையடிக்க போறேன்? ரெண்டு மாங்காவை தான் ஆட்டையை போட போறேன். இது என்ன பெரிய விஷயமா? உனக்கும் வேணும்னா சொல்லு, நான் ஒன்னு எடுத்துட்டு வரேன்.
ஜேம்ஸ் வேணா, சொல்றத கேளு. சின்னதோ பெருசோ தப்பு தப்பு தான். இங்க யாருமே பார்க்கலனாலும் ஏசப்பா உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. வேத வசனம் சொல்றத மறந்துட்டியா என்ன? எபிரேயர் நாலாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். கரஸ்பாண்டன்ஸ் மேம் உன்னை பார்க்கலனாலும் சரி, இந்த ஸ்கூல்ல இருக்க யாருமே உன்னை பார்க்கலனாலும் சரி, எல்லாத்தையும் ஏசப்பா பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏசப்பாவுக்கு சின்ன தப்பு பெரிய தப்புன்னா இல்ல, தப்புனா அது தப்பு தான். நீ இந்த தப்ப பண்ணாத ஜேம்ஸ்.
என்ன ஜேம்ஸ், உன் தங்கச்சி எப்பவுமே இப்படிதான் பிளேடு போட்டுக்கிட்டே இருப்பாளா? நேரம் வேற ஆயிக்கிட்டே இருக்கு. நான் மாங்காய் சாப்பிடணும்னு என் மைண்ட ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நீ வரியா இல்லையா? நீ அதெல்லாம் கண்டுக்காத மைக்கேல், அவ எப்பவுமே அப்படிதான். வா, நம்ம போய் நம்ம வேலைய பார்ப்போம். அவ கிடக்குறா.
அவ கிடக்குறாளா? உனக்கு மாட்டுனாதான் புத்தி வரும். என்னமோ பண்ணு.
நான் தான் சொன்னேன்ல ஜேம்ஸ், இங்க பாரு யாருமே இல்ல. இந்தா உனக்கு ஒரு மாங்காய், எனக்கு ஒரு மாங்காய். ஆஹா, இந்த மாங்காய் எவ்ளோ டேஸ்டா இருக்கு. நம்ம காசு கொடுத்து வாங்குற மாங்காய் கூட இவ்ளோ டேஸ்டா இருக்காது. ஆட்டைய போட்டு சாப்பிடுறதே ஒரு தனி சுகம்தான் போ. டேய் மச்சான், எனக்கு யார பார்த்தாலும் கரஸ்பாண்டன்ஸ் மேம் மாதிரியே இருக்குடா.
டேய் மரமண்ட, அங்க நல்லா பாரு. கரஸ்பாண்டன்ஸ் மேம் மாதிரி இல்ல, வந்திருக்கிறது கரஸ்பாண்டன்ஸ் மேமே தான்.
என்ன கரஸ்பாண்டன்ஸ் மேமா?
சைலன்ஸ். இது என்ன கிளாஸ் ரூமா இல்லனா பூ மார்க்கெட்டா? எதுக்காக இப்படி சந்த கடை மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்க? எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் வேணுமா என்ன?
நோ.
நோ.
கிளாஸ்ல ஒரு மேம் இல்லைன்னா போதும், அது கிளாஸ் ரூம் மாதிரியா இருக்கு. எல்லாரும் எக்ஸாம் நெருங்குது, உட்கார்ந்து படிங்க. அது மட்டும் இல்லாம இந்த கிளாஸ்ல எல்லாருக்கும் மாங்காய் ரொம்ப பிடிக்கும் போலயே.
மைக்கிளு, மாட்டிக்கிட்டோமா என்ன? அடே, நீ பேசியே மாட்டி விட்டுருவ போல, அமைதி வருடா.
என்ன தம்பிகளா, நீங்களா எந்திரிக்கிறீங்களா இல்ல வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா? <laughs> மாட்டிக்கிட்டீங்களா? இன்னும் ஏன் உட்கார்ந்துருக்கீங்க? எந்திரிங்க ரெண்டு பேரும்.
அடே ஜேம்ஸ், உன் தங்கச்சி அதுக்கும் மேல.
நீங்க ரெண்டு பேரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஸ்கூல் படிக்கிற வயசுல திருடுறது நல்ல விஷயமா? இப்போ பழகுற பழக்கம் தான் உங்களுக்கு பின்னாடியும் வரும். இப்போ சின்ன விஷயமா படுறது நாளைக்கு பெரிய விஷயமா மாறும். எதுக்காக இந்த மாதிரி திருடுனீங்க?
எதுக்காக பறிப்பாங்க மேம்? சாப்பிடுறதுக்கு தான். ஆனா நாங்க உங்களை கூப்பிட்டோம், நீங்க தான் வீட்ல இல்ல. ஆனா உங்களுக்கு நல்ல மனசுன்னு தெரியும், அதனாலதான் நீங்க இல்லைங்கிறதுனால நாங்க பறிச்சுக்கிட்டு வந்துட்டோம். மத்தபடி நாங்க திருடலாம் இல்ல மேம்.
ஓஹோ, அப்போ நீங்க என்ன கூப்பிட்டீங்க? என் வீட்டு முன்னாடி இருக்க சிசிடிவி கேமரா தான் போய் சொல்லுது.
என்னது சிசிடிவி கேமராவா? அடே மைக்கேல், யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சொன்ன, ஆனா அங்க சிசிடிவி கேமரா இருக்குன்னு சொல்லாம போயிட்டியேடா.
சரி பரவாயில்ல, உங்களுக்கு உண்மையை சொல்ற அளவுக்கு பெரிய மனசு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா நீங்க சொன்ன மாதிரி எனக்கு நல்ல மனசுதான். உங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ண போறது கிடையாது. இந்த ஒரு வாரத்துக்கு இந்த மொத்த ஸ்கூல் காம்பவுண்டையும் நீங்க ரெண்டு பேர் சேர்ந்துதான் இருக்கிற எல்லா குப்பையும் க்ளீன் பண்ணணும். நீங்க பண்ண தப்புக்கு இதுதான் பனிஷ்மெண்ட். இன்னையில இருந்து உங்க ரெண்டு பேரோட டியூட்டி ஸ்டார்ட் ஆகுது. அஞ்சு நிமிஷத்துல ரெண்டு பேருமே கிரவுண்ட்ல இருக்கணும். என்ன பசங்களா, நான் தான் படிச்சு படிச்சு சொன்னேனே, மனுஷங்க பாக்குறாங்களா இல்லையான்னு பாக்குறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. அந்த இடத்துல சிசிடிவி கேமரா இருந்ததுனால நீங்க மாட்டினீங்க. இன்னும் நிறைய இடத்துல சிசிடிவி கேமரா இல்லாம கூட இருக்கலாம். இன்னைக்கு மனுஷங்க நம்மள பாக்குறாங்க இல்லைங்கிறது எல்லாமே ரெண்டாவது விஷயம் தான். ஏசப்பாவுக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது. ஏசப்பா நம்மள பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்க மனுஷங்க கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடலாம், ஆனா ஏசப்பா கிட்ட இருந்து எப்பவுமே எஸ்கேப் ஆக முடியாது. அதனால இனிமேலாவது ரெண்டு பேரும் திரும்பி வாழ்ற வழிய பாருங்க பசங்களா.
ஆமா மைக்கேல், அவ சொல்றதும் சரிதான். ஒருவேளை என் தங்கச்சி பேச்ச கேட்டு வேதவசனத்தின்படி நடந்திருந்தோம்னா நம்மளுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காது. இன்னைக்கு சிசிடிவி கேமரா இருந்தாலும் இல்லைனாலும் ஏசப்பா நம்மள பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம மனுஷங்க கிட்ட மாட்டுறோமோ இல்லையோ, ஏசப்பா கிட்ட கண்டிப்பா என்ன தப்பு பண்ணாலும் மாட்டிக்குவோம்டா. அதனால இனிமேலாவது நம்ம எந்த தப்பும் பண்ணாம வேதவசனத்தின்படி நடக்கணும்டா.
எஸ் குட்டீஸ், இன்னைக்கு நம்மள நிறைய பேர் நாம பண்ற தப்பு யாருக்குமே தெரியாது. நம்ம பண்ண தப்ப யாருமே பார்க்கல. அதனால நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல. நம்ம அதனால மாட்டிக்க மாட்டோம் இப்படிங்கிற நினைப்புல எத்தனை பேர் இன்னைக்கு இருக்கோம். நம்ம பண்ற தப்பு சின்னதோ பெருசோ, ஏசப்பாவோட பார்வைக்கு தப்புனா தப்புதான். ஏசப்பா பாரபட்சம்லாம் பார்க்கவே மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம மனுஷங்க கிட்ட மாட்டாம இருக்கலாம், சிசிடிவி கேமராஸ்ல இருந்து கூட எஸ்கேப் ஆயிரலாம். ஆனா ஏசப்பா கிட்ட இருந்து யாராலையுமே எஸ்கேப்பே ஆக முடியாது. ஆமா குட்டீஸ், வேதவசனம் என்ன சொல்லுதுன்னு ஞாபகம் இருக்கு இல்லையா? அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆமா குட்டீஸ், நம்ம ஏசப்பாவுக்கு மறைவானது ஒன்றுமே இல்ல. அதனால மனுஷங்க பார்க்கல, சிசிடிவி கேமராஸ் பார்க்கல, நம்ம யாருக்கிட்டையும் மாட்டிக்க மாட்டோம்னு நினைச்சு மட்டும் எந்த தப்பையும் செஞ்சிடாதீங்க. நீங்க எல்லாருக்கிட்ட இருந்தும் எஸ்கேப் ஆயிடலாம். ஆனா ஏசப்பா கிட்ட இருந்து நம்ம யாராலையுமே எஸ்கேப்பே ஆக முடியாது. சோ குட்டீஸ், யாருமே பார்க்கலன்னு நினைச்சு எந்த தப்பையும் பண்ணிடாதீங்க. ஏசப்பா எப்பவுமே நம்மள பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏசப்பாவுக்கு மறைவானது ஒன்றுமே இல்ல. வேத வசனங்களின்படி ஏசப்பாவுக்கு பிரியமா நடந்துக்கோங்க. ஏசப்பா நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. Thank you.